rishabam, இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் தினம் தினமும் இரவு தூங்கும் பொழுது கனவு கண்டுகிட்டே இருந்தீங்க. எதை பற்றி? உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி. உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் எதையெல்லாம் சாதிக்கணும் அப்படின்னு தினம் தினமும் நீங்கள் திட்டம் போட்ட அத்தனை விஷயங்களுமே வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, நீங்கள் நேரத்தை வீணடிக்காமல் ஒவ்வொரு நிமிஷமும் கடுமையாக உழைத்தது வீண் போகவில்லை. மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை உங்களுக்கு தலைகீழாக மாறக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் நடக்க போகுது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அதாவது நேரம் கை கூடி வரும்பொழுது நீங்கள் கவன சிதறலுடன் இருக்கக்கூடாது. இரண்டாம் இடத்துல சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே கலத்திர காரகன். மிகப்பெரிய ஒரு போர் நடக்கும் பொழுது அந்த போரில் இறுதி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை போராடிக்கொண்டே இருப்பவன் தான் கலத்திரக்காரகன். அப்பேற்பட்ட கலத்திரக்காரகன் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதோடு அல்லாமல் குருவின் சாதகமான பார்வையும் மிகப்பெரிய அளவில் சுபிக்ஷமாக ரிஷபத்துக்கு இருக்குது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளிலுமே உங்களுக்கு எந்த விதமான மன உளைச்சலும் ஏற்படாது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்குமே எத்தனை பேர் உங்களை நேரில் நின்று எதிர்த்தாலும் அவர்களை நீங்க துவம்சம் செய்து விடுவீர்கள். ஆனால் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்து விட்டால் மிகப்பெரிய அளவில் 10லிருந்து 15 நாட்கள் ஆகும் நீங்க அந்த மன உளைச்சலிலிருந்து வெளியே வருவதற்கு. அதுவரை உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் என்னதான் ஆறுதலான வார்த்தைகள் சொன்னாலும் உங்களின் மனம் ஆறுதல் அடையாது. தயவு செய்து ரிஷபத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரியே உங்களின் மனம்தான். அந்த மனதில் எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் விதைக்காதீர்கள். உங்களின் எதிரிகளை பற்றி தயவு செய்து அறவே நினைக்காதீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களையும் துரோகங்களையும் பற்றி தயவு செய்து நினைக்காமல் இருங்கள். வாழ்க்கை உங்களுக்கு படிப்படியாக உயரப்போகுது. நாம் உயரத்தை நோக்கி நகரும் பொழுது எந்த ஒரு தருணத்திலையுமே கீழே பார்க்கவே கூடாது. பின்னோக்கி என்ன நடந்தது அப்படின்னு யோசிக்கவே கூடாது. முன்னோக்கி மட்டுமே தான் நாம் செல்லணும். ரிஷபத்துக்கு மிகப்பெரிய வேலை கிடைக்க போகுது. அந்த வேலையால் உங்களின் குடும்ப சூழ்நிலை மாறப்போகுது. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் எந்த விதமான விரதத்தையும் இருக்காதீங்க. போதும், விரதம் இருந்து இருந்து உங்களின் உடலை நீங்களே வலு இழக்க செய்து விட்டீர்கள். உங்களின் சரீரத்தில் எந்த விதமான சக்தியுமே இல்லாத நிலைதான் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கு. எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் மனதளவில் மிகப்பெரிய பலம் வாய்ந்தவர்கள், உடலளவில் பலவீனமானவர்கள். அதனால உங்களின் மனதினால் என்ன விரதத்தை இருக்க முடியுமோ அந்த விரதத்தை இருங்க. தெய்வம் சொல்லவே இல்லை நீங்க உங்களின் உடலை நிந்தித்து கொண்டு நீங்க எனக்காக விரதம் இருங்க அப்படின்னு. தயவு செய்து உடலை வருத்தாமல் தெய்வத்தை கும்பிடுங்க. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் சிந்திய கண்ணீருக்கு மிகப்பெரிய விலை தேடி வரப்போகுது. இனி எந்த ஒரு தருணத்திலையுமே உங்களின் குடும்பத்தில் உங்களை மரியாதை இல்லாமல் பேச மாட்டார்கள். உங்களின் வார்த்தைகளை சபையில் எடுத்துக்கொள்வார்கள். உங்களை உதாசீனப்படுத்த மாட்டாங்க. நிச்சயமாக உங்களையும் ஒரு ஆளாக மதித்து குடும்பத்தினுள் உங்களின் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வார்கள். நீங்க மிகப்பெரிய உயரத்தை நோக்கி நகரும் பொழுது எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நகருங்க. உங்களின் வளர்ச்சியை வளரும் வரை யாரிடமும் சொல்லாமல் இருங்க. அந்நியர்களுடைய விஷயத்துல தலையிடாம இருந்தாலே போதும், உங்களின் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் யாவுமே உங்களை நெருங்காமல் இருக்கும். அதாவது தாய் தந்தையே ரிஷபத்துக்கு பகையாக தான் இருக்கிறாங்க. இரத்த பந்தமே ரிஷபத்தின் முதுகில் எப்ப நேரம் கிடைக்கும் ஈட்டியை இறக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில யாருமே எனக்கு துணை இல்லை அப்படின்னு தயவு செய்து நீங்க ஒருபோதும் கலங்காம இருங்க. அதாவது இந்த ஜெகத்துல யாருமே துணை இல்லை அப்படின்னு கலங்கக்கூடிய நெஞ்சத்திற்கு 500 வருடங்களுக்கு முன்பே அருணகிரிநாதர் முருகனின் அருளால் சொன்ன வாசகம் இன்று ரிஷபத்தின் செவிகளில் விழுது என்றால் அந்த முருகனின் அருள் உங்கள் மேல் விழுகின்றது அப்படின்னு தான் அர்த்தம். எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையால் கந்தா கதிர்வேலனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்ற வாசகத்தின் அர்த்தம் யாதெனில், இந்த ஜகத்துல எனக்கு யாருமே துணை இல்லை முருகா அப்படின்னு நீங்க கதறி அழும்பொழுது அந்த க்ஷணமே முருகனின் அருள் உங்களின் பக்கத்தில் நிச்சயமாக இருக்கும். நீங்க முருகனை உணர முடியும். அப்படி உணரவில்லை என்றாலும் அந்த கந்தனுடைய வேலாயுதம் நிச்சயமாக உங்களின் கண் முன்னே தென்படும். மிகப்பெரிய அளவில் முருகனின் அருள் உங்களை தேடி வர ஆரம்பித்து விட்டது. நீங்க உண்மையான அன்போடு வேண்டும் பொழுது அந்த கந்தன் நிச்சயமாக ஓடோடி வந்து உங்களை கஷ்டத்திலிருந்து காத்தே தீர்வான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. rishabam ஜெயிக்க பிறந்த rasi. இன்னைக்கு வேணா தோற்கும் நிலைமையில் இருக்கலாம், நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்க ஜெயித்தே தீருவீர்கள். இது நாள் வரைக்குமே நீங்க என்னெல்லாம் திட்டம் போட்டீங்களோ அந்த திட்டங்கள் எல்லாமே பலிக்கக்கூடிய காலமும் நேரமும் கனிஞ்சு வந்தாச்சு.
எந்த விதமான தருணத்திலையுமே அந்நியர்களுடைய விஷயத்துல தலையிடாம இருங்க. அந்நியர் என்றாலே இந்த இடத்துல சில பேருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். இரத்த பந்தங்களாகவே இருந்தாலும் 10 அடி தள்ளி இருங்க. தயவு செய்து அவர்களுடைய பிரச்சனைகளை உங்களுடைய பிரச்சனைகளாக கருதி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் தயவு செய்து காலத்தை வீணடிக்காமல் இருங்க. காரணம் என்னன்னா, நமக்கு 4 நல்லது நடக்கும் பொழுது 7 கெட்டது கூடவே வருமா, அந்த 4 நல்லதை கெடுத்து தடுத்து நிறுத்த. அதனால நம்முடைய இலக்கை நோக்கி மட்டுமே தான் வரக்கூடிய 6 மாதங்கள் நாம நகர வேண்டும். இந்த 2025 முடியும் வரை தயவு செய்து அந்நியர்களுடைய விஷயத்துல தலையிடாமல் இருங்க. குழந்தை செல்வத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, மிகப்பெரிய அளவில் அந்த கந்தனின் அனுகிரகத்தால உங்களின் வீட்டிற்குள் பிள்ளை செல்வம் வந்தே தீரும். திருமணமாகி 5-6 வருடங்கள் ஆகியும் பிள்ளை செல்வம் இல்லை அப்படின்றதுனால எத்தனையோ இடத்துல rishabam கூனி குறுகி அவமானப்பட்டிருக்கு. அந்த நிலை மாறப்போகுது. அந்த சுப்பிரமணியனின் அருளால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வைரத்தை போல பிள்ளை செல்வம் வரமாய் வரப்போகுது. சந்தோஷமாக இருங்க. இனி உங்களின் கண்ணிலிருந்து இந்த மண்ணில் எந்த விதமான கண்ணீரும் விழவே விழாது. rishabam தனது வேலையை விட்டுட்டு அடுத்தவர்களுடைய வேலையை பார்க்காமல் இருக்கணும். அவ்வளவுதான். சூட்சமம் என்னன்னா, உங்களுடைய வேலையை மட்டும்தான் நீங்க செய்யணும், அடுத்தவர்களுடைய விஷயத்துல தலையிடாம இருக்கணும். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நீங்க ஆண்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய கையால நீங்களே விளக்கை முருகனுக்கு ஏற்றுங்க. அந்த திரி மஞ்சள் நிறத்தில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் அரசாங்க வேலைக்காக தேர்வை எழுதிவிட்டு காத்து கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா, உங்களின் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். நம்பிக்கையோட இருங்க. வாழ்க்கையில நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். ரிஷப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் காலை ஒரே ஒரு முறை இந்த கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய வாசகத்தை உச்சரித்துவிட்டு உங்களின் நாளை தொடங்குங்கள். எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த க்ஷணத்துல இருந்து உங்கள் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய தீமைகள் 10 அடி விலகி செல்லும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நன்மைகள் விரைவாக நடக்க ஆரம்பிக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.